வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி காலையில் என்னோடய கோழிகளுக்கு தீவனம் வைக்கலான்னு வந்தேன். அப்போ தான் வேப்ப மரம் பக்கத்தில் ஒரு பொன்வண்டு ஒன்று கீழே விழுந்து கிடந்துருந்துச்சு. இது ஏன் இங்கே வந்து விழுந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு தெரில. எதுவும் காக்கா பூச்சி எதுவும் விரட்டி வந்து பயத்தில் கீழே விழுந்துருச்சா இல்லை அடிபட்டு விழுந்துருச்சான்னு தெரில. வீட்டு பக்கத்தில் இருக்க கொடுக்காப்புளி மரத்துக்கு மேலே விட்டுறலாம்.
ஹீரோ பாத்ரூம்ல அவன் வீட்டு ரெஸ்ட் ரூம்ல கூட அவனால தனியா பாத்ரூம் போக முடியாது. பல்லியை பார்த்தா கூட பயந்து போய் அலற அடிச்சு மொத்த குடும்பத்தையும் எழுப்பிடுவான். ஹீரோடைய அப்பா வந்து ஹீரோவை பார்த்து என்னைக்குடா உனக்கு இந்த பயம் போகும்ன்ற மாதிரி காரி துப்பிட்டு போறாரு. இதான் நம்ம ஹீரோவோட ஃபேமிலி. அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் நம்ம ஹீரோ அந்த கிராமத்துல ஒரு சீடி கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு.
உயிர் பிழைச்சா நல்லது.
அந்த கடையில நம்ம ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸோட கேதர் ஆவாங்க. அண்ட் அதே ஊர்ல பத்ரான்ற ஒருத்தன்
அதேமாரி எங்கள் வீட்டு பக்கத்தில் வித்தியாச வித்தியாசமாக நிறைய பறவைகள், குருவி எல்லாம் வந்து வந்து போகும். அதை பாருங்கள்.
அந்த